Praise the Lord. கர்த்தருடைய பரிசுத்த நாமத்திற்கு மகிமை உண்டாவதாக. பாருங்க, ஒரு 4 வசனத்தை கூட நான் பைபிள்ல இருந்து உங்களுக்கு சொல்றேன் பாருங்க. நீதிமொழிகள் 23வது அதிகாரத்துல 29வது வசனத்திலிருந்து 32வது வசனம் வரைக்கும் பாருங்க. ஐயோ, யாருக்கு வேதனை, யாருக்கு துக்கம், யாருக்கு சண்டைகள், யாருக்கு புலம்பல், யாருக்கு காரணமில்லாத காயங்கள், யாருக்கு ரத்தம் கலங்கின கண்கள், மதுபானம் இருக்கும் இடத்திலே தங்கி தரிப்பவர்களுக்கும் கலப்புள்ள சாராயத்தை நாடுகிறவர்களுக்கும் தானே. மதுபானம் இரத்த வர்ணமாய் இருந்து பாத்திரத்தில் பளபளப்பாய் தோன்றும் போது நீ அதை பாராதே, அது மெதுவாய் இறங்கும், முடிவிலே அது பாம்பை போல கடிக்கும், விரியனை போல தீண்டும் அப்படின்னு சொல்லி பைபிள்ல சொல்லப்பட்டிருக்குங்க. இது எதற்கான வசனம் அப்படின்னா, இன்னைக்கு அநேகருடைய வாழ்க்கையில இந்த மதுபான பழக்கத்துல அடிமையாக்கப்பட்டு ஒரு வாழ்க்கையை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. நான் பைபிள் எப்படி சொல்லப்பட்டிருக்கு பாருங்க. யாருக்கு தேவையில்லாத பிரச்சனை, யாருக்கு வேதனை, யாருக்கு கஷ்டம், யாருக்கு துக்கம், காரணமில்லாத துக்கம், காரணமில்லாத கஷ்டம் எப்படி வருது பாருங்க. இந்த மதுபான பழக்கத்துல தங்கி தரிப்பவர்களுக்கும் இந்த சாராயத்தை குடிக்கக்கூடியவங்களுக்கு பலவிதமான பிரச்சனைகள், பலவிதமான வேதனைகள், பலவிதமான துன்பங்களுக்குள்ள அவங்க மாட்டிக்கிறாங்க பாருங்க. அதுல வசனத்துல சொல்லப்பட்டிருக்கு, 32வது வசனம், நீதிமொழிகள் 23:32 சொல்லப்பட்டிருக்கு, அது பாம்பை போல கடிக்கும், விரியனை போல தீண்டும் அப்படின்னு. இந்த பாம்பு காலில் கடிச்சிரும், காலில இருந்து தலைக்கு ஏறும். பார்த்துருக்கீங்களா? கேள்விப்பட்டிருக்கீங்களா? மெது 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 மெதுவா டக்கு டக்கு டக்குன்னு ஒவ்வொன்றா செயலிழந்து அவர்கள் மரணத்தை சந்திப்பார்கள். அதே போலதான் என் தேவ பிள்ளைகளை, இதை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, இந்த மதுபான பழக்கம் அப்படிதான். ஆரம்பத்துல சோசியல் ட்ரிங்க், ஒரு காலேஜ் ஃப்ரெண்ட்ஸ், ஒரு ஃபேர்வெல் மீட், ஃப்ரெண்ட்ஸ் ட்ரீட்டு, பிறந்தநாள் ட்ரீட்டு, மேரேஜ் ஃபங்க்ஷன் இப்படின்னு வாலிபர்கள் ஆரம்பிக்கிற ஒரு பழக்கம் கடைசி அவர்கள் வாழ்க்கையில பெரிய பிரச்சனைகளும் பெரிய வேதனைகளும் அது துயர சம்பவங்களும் நிகழக்கூடிய ஒரு காரியங்களாக மாறுகிறது பாருங்க. எத்தனையோ பேர் மரணத்தை தழுவி கொண்டிருக்கிறார்கள். நம்ம அதாவது மதுபான பழக்கத்தினால இன்னைக்கு எத்தனையோ வாலிபர்கள், இளைஞர்கள், குடும்ப தலைவர்கள் அடிமைப்பட்டு வாழ்க்கை வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. அநேக பைக் ஆக்சிடென்ட், வாலிபர்கள் வாழ்க்கையில இன்னைக்கு பைக் ஆக்சிடென்ட் பாருங்க. குடிச்சிட்டு அவ்வளவு பைக்கை வேகமா ஓட்டி எங்கேயோ தலை தெரிச்சு போய் விழுந்து மரணத்தை வாங்கி கொள்ளுகிறார்கள். பெற்றவர்கள் சந்தோஷமா தான் பிள்ளை வெளியே போயிட்டு வருவான் அப்படின்னு நினைச்சிட்டு இருக்கிறவங்க பெரிய கவலைக்குள்ளாகிறாங்க, ஒரு வேதனைக்குள்ளாகிறாங்க இல்லையா? எத்தனையோ கணவன்மார் வேலைக்கு போயிட்டு வீட்டுல சம்பளத்தை கொடுக்காம பாதிக்கும் மேல குடிச்சுக்கிட்டு வீட்டுல வந்து அந்த நிறைவான ஒரு வாழ்க்கை இல்லை, வறுமையிலே வாழ்ந்துட்டு இருக்கிறாங்க. காரணம் இந்த குடிப்பழக்கம். இந்த குடிப்பழக்கத்தினால இன்னைக்கு தேசத்துல கற்பழிப்புகள், கொலைகள், கேங் வார். இந்த குடிப்பழக்கம் இல்லைன்னாலே இந்த உலகத்துல கிரைம் எல்லாம் கம்மியாயிருங்க. எத்தனையோ வாலிபர்கள், இளைஞர்கள் சிறையில வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் தெரியுமா? எத்தனையோ பேர் ஆயுள் கைதியாக வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள். இந்த மதுபான பழக்கத்தினால பலவிதமான பாவங்களை செய்து, தங்களை அறியாமலே செய்து ஏன் இப்படி செஞ்சேன்னு கேட்டா கடைசி எது இந்த போதை பழக்கத்தினால தவறாய் போய் ரொம்ப தூரம் போய் ஒரு வாழ்க்கையை வாழ்ந்து, இந்த கடவுள் நமக்கு ஒரு நல்ல வாழ்க்கையை கொடுத்திருக்கிறார். அந்த வாழ்க்கையை வாழ முடியாம ஒரு பாவத்தின் வாழ்க்கையை வாழ்ந்து, சாபத்தின் வாழ்க்கையை வாழ்ந்து வாழ்க்கையே முடிச்சுக்கிறவங்க எத்தனையோ பேர் தற்கொலையை தேடி போயிட்டாங்க தெரியுமா? குடிச்சிட்டு ட்ரெயின்ல விழுறது, தூக்கு மாட்டுறது, பில்டிங்ல இருந்து குதிக்கிறது. இந்த போதை பழக்கம் மனிதனை வாழ விடாது. ஆரம்பத்துல நல்லா இருக்கும், ஆரம்பத்துல ஒரு என்ஜாய்மெண்ட், ஜாலி, ஒரு ஃபென்டாஸ்டிக்கான ஒரு அனுபவத்தை நமக்கு கொடுக்கும். அது நாள்பட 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 விரியன் பாம்பை போல நம்மை தீண்டி கொலை செய்யும். இதை நீங்க உணர்ந்து கொள்றதில்லை. இன்னைக்கு பல வித பேர் அடிமையாக வாழ்ந்து கொண்டிருக்கிறோம். இந்த சத்தத்தை கேட்டுக்கொண்டிருக்கிற தேவ பிள்ளைகளே, என் வாழ்க்கையில நான் 12 வருஷமாக இந்த மதுபான பழக்கத்திற்கு அடிமையா இருக்கேன். என்னுடைய சிறு வயதுல இருந்தே, ஸ்கூல் படிக்கிற போதுல இருந்தே நான் இந்த குடிப்பழக்கத்திற்கு மெது மெதுவாக தான் ஆரம்பிச்சேன். ஜாலியா ஃப்ரெண்ட்ஷிப்பு, நிறைய நண்பர்கள், அப்படி குடிக்க ஆரம்பிச்சவன் தான் கடைசி மிகப்பெரிய ஒரு குடிகாரனாக மாறிவிட்டேன். 1-2 வருஷம் இல்லைங்க, 12 வருஷமாக. அதாவது அந்த குடிப்பழக்கத்தினால எத்தனையோ ஆக்சிடென்ட் ஆயிருக்கு. எனக்கு காலு உடஞ்சிருக்கு, கையில பிரச்சனை ஆயிருக்கு. கடைசி குடிச்சு குடிச்சு என்னுடைய லிவர் பாதிக்கப்பட்டு ஜாண்டிஸு முத்தி போச்சு. மஞ்சக்காமாலை நோய் வந்து முத்துன நிலைமையில இருக்கிறேன். பாருங்க, ஒரு காலத்துல மஞ்சக்காமாலை வந்தா மரணம் தான். பாருங்க, முத்துன நிலைமையில இருக்கேன். நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. என்ன பெத்ததுக்காக என் பெற்றோருக்கு ஒரு நிம்மதி இல்லை. என் பெற்றோர் எங்க போனாலும் ஒரு நிம்மதியான ஒரு இடத்துக்கு போயிட்டு வர முடியாது. இப்படி ஒரு பிள்ளைய பெத்துட்டியே அப்படிங்கிற ஒரு நிலைமையில இருந்தேன். இன்னைக்கு எத்தனையோ வாலிபர்கள் இந்த குடிப்பழக்கத்தினால அடிமையா இருக்கிறாங்க தெரியுமா? நிம்மதி இல்லாம, பெற்றோர்களுக்கு நிம்மதி இல்லை, சமாதானம் இல்லை, சந்தோஷம் இல்லை. பாருங்க, என் வாழ்க்கையில நான் ஒன்னே ஒண்ணு பண்ணேங்க இதெல்லாம் வெளியில வர்றதுக்கு. என் வீட்டுல நிறைய பேர் எனக்கு ஆலோசனை தந்திருக்கிறாங்க. இந்த குடிப்பழக்கத்துல இருந்து வெளியில வர வைக்கிறதுக்காக எனக்கு ஆலோசனை தந்திருக்கிறாங்க. நிறைய பேர் நிறைய விதமா எக்ஸ்பர்ட்டு எல்லாமே பேசி பார்த்தாங்க. என்னால அந்த பழக்கத்துல இருந்து வெளியில வர முடியல. எங்க வீட்டுல எனக்கு தெரியாமலே டி அடிக்ஷன் டேப்லெட்டு, அந்த மாத்திரை எல்லாமே சாப்பாட்டுல கலந்து தந்தாங்க. அதால என்னை வெளியில கொண்டு வர முடியுமா? முடியல. எந்த ஒரு காரியத்தினாலையும் என்னை வெளியில கொண்டு வர முடியல. இல்ல நானே யோசிச்சிருக்கேன், என்னால இதுல இருந்து வெளியில வர முடியுமா? என்னாலே முடியல. ட்ரை பண்ணியிருக்கேன். ஒரு நாள் மிஞ்சி போனா ஒரு நாள் கூட போறதே பெரிய விஷயம். அப்படிப்பட்ட நிலைமையில ஒரு அண்ணன் மூலியமா நான் இயேசுவை அறிந்து கொண்டேன். இயேசுவை கேள்விப்பட்டேன். நீ இயேசு கிறிஸ்துவ விசுவாசி தம்பி, உன் பாவ பழக்க வழக்கத்திலிருந்து, அது எவ்வளவு பெரிய அடிமைத்தனமா இருந்தாலும் பரவாயில்ல, உன் பாவ பழக்க வழக்கத்திலிருந்து இயேசு கிறிஸ்து உனக்கு ஒரு விடுதலை தருவார் அப்படின்னு சொன்னார். நான் அதை கூட அப்ப கேட்கல. ஆனா வீட்டுக்கு வந்து தனிமையில கண்ணீரோடு இயேசு கிறிஸ்துட்ட கேட்டேன், இயேசுவே, நான் இவ்வளவு பெரிய அடிமைத்தனத்துல இருக்கிறேன், எனக்கே பிடிக்கல நான் செய்யறது, எனக்கு இதுல இருந்து என்ன வெளியில கொண்டு வருவீங்களா அப்படின்னு கேட்கும்போது இருதயத்துல ஒரு பெரிய ஒரு வெறுப்பு குணத்தை தந்தார். இந்த பாவத்தை குறிச்ச ஒரு வெறுப்பு உணர்வை தந்தார் இயேசு கிறிஸ்து. அந்த வெறுப்பு குணம் ஒவ்வொரு நாளும் எனக்கு அதிகரிக்க ஆரம்பிச்சிச்சு. நான் அவருடைய சிலுவை அன்பை நான் உணர்ந்து கொள்ள ஆரம்பிச்சேன். எனக்காக, என் பாவத்துக்காக சிலுவையில அவர் அடிபட்டு துயரப்பட்டு கஷ்டப்பட்டு மரித்து உயிர் தெழுந்தார் மூன்றாவது நாள். இதை நான் இருதயத்துல விசுவாசிச்சேன். என் பாவத்துக்காக ஒருத்தர் அடிக்கப்பட்டுட்டார், அப்ப என் பாவத்துக்கு மன்னிப்பு மாத்திரம்தான் வேணும். இங்க தண்டனை கொடுக்கறதுனால யாரும் பாவத்திலிருந்து வெளியில வர்றது இல்லை. தண்டனைகள் அதிகரிக்கப்பட்டால் பாவங்கள் ஒழிக்கப்படும், தீமைகள் ஒழிக்கப்படும். இல்ல இல்ல, தீமைகள் அதிகரிக்க தான் செய்யுது. எல்லாத்துக்கும் இங்க தண்டனை இருக்கு, சட்டங்கள் இருக்கு. ஆனா எந்த பாவங்களும் ஒழியல. ஆனா ஒரு மன்னிப்பு பாவத்தை ஒழிய பண்ணும். பாருங்க, அந்த மன்னிப்பை நான் இருதயத்துல பெற்றுக்கொண்டேன். நான் குடிப்பழக்கத்தை விட்டு 1-2 வருஷம் ஆகலைங்க. 12 வருஷம் குடிப்பழக்கம் விட்டு இன்னைக்கு 10 வருஷம் ஆச்சு. எனக்கு அதுக்கு மேல எந்த நாட்டமும் கிடையாது, எந்த ஒரு ஆசையும் கிடையாது. ஏன்னா என் ஆசையே இயேசு கிறிஸ்துவாக மாறிவிட்டார். அவரை பின்தொடர்ந்து போய் கொண்டிருக்கிறேன். எனக்கு அதில் அதாவது பாவங்கள்லேருந்து எனக்கு ஒரு பெரிய விடுதலை தந்தார். உங்களுக்கும் தருவார். நீங்க இருதயத்துல விசுவாசிங்க. குடிப்பழக்கம் மெது மெதுவாய் நம்மளை கொன்றுவிடும். மனம் திரும்புங்கள் என் தேவ ஜனமே. இயேசு கிறிஸ்து உங்களை அழைக்கிறார். உங்களுக்கு மன்னிப்பு தர வல்லவராக இருக்கிறார். உங்களை மன்னிக்க ஆயத்தமாக இருக்கிறார். உங்களை அழைக்கிறார். ஆமென்.